வணக்கம். இன்றைக்கி நம்ம பேக்கரி டேஸ்ட்டில் ஒரு லட்டு ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இந்த ஒரு கப்பால் கடலை மாவு எடுத்துருக்கிறேன். இது நல்லா வீட்டில் அரைச்ச மாவு தான். அரைச்சிட்டு வந்து சலிச்சு ஒரு கப்பு பவுல் வந்து நீங்கள் ஒரு எந்த கிண்ணம் இருக்கோ அந்த அளவில் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு சிட்டிகை உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவு ஆப்ப சோடா. அப்போ தான் வந்து நம்மளுக்கு லட்டு வந்து பூந்தி வந்து சாஃப்டாக இருக்கும். அப்போ நம்மளுக்கு மிருதுவாக இருக்கிற மாதிரி இருக்கும், லட்டுவும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இது சேர்த்து தான் செய்ய முடியும். சேர்க்காம செஞ்சோன்னா அந்த பூந்தியெல்லாம் கொஞ்சம் மாதிரி அழுத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி திக்கான பதத்துக்கு கரைச்சிக்கலாம். டிஸ்கோ இல்லை கரண்டியோ வச்சு நல்லா அழகாக கட்டி லம்ஸ்லாம் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பஜ்ஜி மாவு பதத்துக்கு அடுத்த ஸ்டேஜ். இப்போ ஆப்ப சோடா ஒரு சிட்டிகை சால்ட்டு போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா நம்ம வந்து கலந்துக்கிட்டோம். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணியை ஊற்றிடக்கூடாது, பார்த்துக்கிட்டு ஊற்றலாம். இப்போ இதில் கொஞ்சம் நான் ஃபுட் கலர் சேர்க்குறேன். இப்போ ஃபுட் கலரும் சேர்க்குறேன். ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் சேர்க்கலாம், இல்லை வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நம்ம நல்லா வந்து இதை நம்ம கரைச்சிட்டு அந்த கரண்டி பேக் சைடு பார்த்தோன்னா நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக கரண்டியில் ஒட்டி இருக்கிற மாதிரி ஸ்டேஜுக்கு இருக்கணும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு கட்டி முட்டி எதுவுமே இல்லாமல் கலந்துக்கிட்டு இப்படி எடுத்து பார்த்தோன்னா இங்கே லம்ஸ் இல்லாமல் இருக்கணும். இன்னும் நல்லா கூட கரைச்சிக்கோங்க. இப்படி எடுத்து ஊற்றுனா இப்படி இருக்கணும் இந்த ஸ்டேஜுக்கு. இது நல்லா கரைச்சிட்டு இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ இப்படி எடுத்து ஊற்றுனா இந்த ஸ்டேஜுக்கு இருக்கணும், இந்த பக்குவத்துக்கு இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது சுகர் சிரப்பு காய்ச்சிக்கலாம். நம்ம இந்த மாவு எதில் எடுத்தோமோ அதுலேயே ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்க்குறேன். இது மூழ்கிற அளவுக்கு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சர்க்கரை கரையட்டும். இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்து ஒரு கம்பி பதம் அளவுக்கு நம்ம வந்து பாகு எடுத்துக்கலாம். ஒரு கம்பி பதம் அளவுக்கு நல்லா கொதித்து சர்க்கரை கரைஞ்சி அடுத்த 5வது நிமிஷம் ஒரு கம்பி பதம் வந்துடும். பாருங்கள், நல்லா சுகர் சிரப்பு நல்லா கொதித்து வருது. இப்போ இது நல்லா கொதித்து வந்து அடுத்த 5 நிமிஷத்தில் நம்மளுக்கு ஒரு கம்பி பதம் வந்துடும். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து நல்லா சூடாக தான் இருக்கும். இப்படி வச்சுட்டு நம்ம இப்படி எடுத்து பார்த்தோன்னா இப்படி ஒரு கம்பி பதம் வந்து உடையும். கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ இதில் நான் ஏலக்காய் பொடி நுணுக்கி வச்சுருக்கேன், கொஞ்சம் சர்க்கரை போட்டு அதையும் நான் இதில் சேர்த்துட்றேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், இது வந்து பூந்தி கரண்டி நல்லா கடையில், பாத்திர கடையில் எல்லாமே கிடைக்குது. இப்போ இது இல்லைன்னா நீங்கள் ஜல்லி கரண்டியில் கூட பண்ணலாம். இப்போ நல்லா எண்ணெய் வந்து காய வச்சுருக்கேன் வானலில். நல்லா சூடாக இருக்கணும். மாவு வந்து இங்கே பாருங்கள், மாவும் பக்குவமாக இருக்குது. இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சான்னு சொல்லிட்டு ஒரு பீஸ் போட்டு பார்க்கலாம். கொஞ்சமாக போடுறேன். இப்போ இப்படி எழுங்குது பாருங்கள். இப்போ வந்து இதில் நான் வந்து பூந்தி கரண்டியில் எடுத்து லைட்டாக டேப் பண்ணி விட்டால் போதும். மாவு கரெக்டான பக்குவத்தில் இருந்ததுன்னா நம்மளுக்கு கரெக்டாக வரும். அதே மாதிரி ஒரு வாட்டி தட்டிட்ட பிறகு அடுத்த வாட்டி நம்ம கழுவிட்டு தான் யூஸ் பண்ணணும். இப்போ ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம இதை திருப்பி விட்டு ஒரு 2 நிமிஷம்தான், ரொம்ப மொறு மொறுன்னு எடுத்தோம்னா நம்மளுக்கு கார பூந்தி மாரி ஆகிடும். இப்போ வந்து கொஞ்சம் சாஃப்டாகவே நம்ம எடுக்கணும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நம்மளுக்கு பூந்தி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து ஒரு வடிகட்டியில் போட்டுக்கலாம். இல்லைன்னா நேரடியாக நம்ம வந்து மொத்தமாக வறுத்து எடுத்துக்கிட்டு சுகர் சிரப்பில் சேர்த்துக்கலாம். இப்போது அந்த கரண்டி இல்லாததுக்கு நான் இப்போ ஜல்லி கரண்டியிலே நான் போடுறேன். ஆனால் இதில் கொஞ்சமாக தான் போட முடியும். பாருங்கள், அதுலன்னா நிறைய போடலாம், இதில் வந்து கொஞ்சமாக போட முடியும், அவ்வளோதான். இல்லைன்னா கம்மியாக செய்யணுன்னா வீட்டில் இந்த மாதிரி ஜல்லி கரண்டியில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போது நான் ஜல்லி கரண்டிலையும் போட்டு காமிச்சிட்டேன், பூந்தி கரண்டிலையும் போட்டுட்டேன். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் கழித்து இது எல்லாத்தையும் எடுத்துட்டு இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே போட்டு எடுத்துக்கிட்டு பார்க்கலாம். பாருங்கள், எல்லா பூந்தியும் நான் பொரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை சுகர் சிரப்பில் இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதில் நம்ம நல்லா ஊற விடலாம். பார்த்து நல்லா இந்த சுகர் சிரப்பில் நல்லா கிளறி விட்டு நல்லா முழுக விடு, நல்லா ஆற விடலாம். பாருங்கள், இப்போ நல்லா நான் கிளறி விட்டு வச்சுட்டேன். இப்போ இது வந்து நல்லா ஆறட்டும் கொஞ்சம். இப்போது நான் இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இதில் வந்து அகலம் கம்மியாக இருக்கிறதுனால இதில் நான் ஊற்றி இந்த பூந்தியை வந்து இதில் போட்டு ஆற விடுறேன். தட்டு அகலமான தட்டில். இப்போ இதில் தான் நல்லா வாட்டமாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் நல்லா கிளறி விட்டுட்டேன். இப்போ இந்த சர்க்கரை சிரப்பில் இதை பூந்தியெல்லாம் ஊறிட்டு இருக்குது. இது ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஊறட்டும். இப்போ இதிலேருந்து ஒரு 2 கரண்டி அளவுக்கு மிக்சியில் எடுத்து போட்டு கொஞ்சம் ஒரு திருப்பி திருப்பி எடுத்துக்கலாம், கொஞ்சம் குறை குறைப்பாக. ஏன்னா இந்த லட்டு வந்து பிடிக்கிறதுக்கு கலந்தன்மையாக வரணும்ல, அதனால் கொஞ்சமாக கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிட்டு வந்து இதில் கலந்துக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சின்னு வந்துட்டேன். இதை வந்து இதில் நல்லா கலந்து விட்டால் தான் நம்ம பிடிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் பைண்டிங் மாதிரி வரும். இப்போ இதிலேருந்து நம்ம மிக்சியில் அரைச்சி போட்டதுனால இது எல்லாமே நல்லா கோட்டிங் வர மாதிரி நல்லா கலந்து பிசையலாம். கை வந்து சுத்தமாக இருந்ததுன்னா தண்ணி இல்லாமல் கையால் கூட நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போது இந்த லட்டுக்கு வந்து நான் வெள்ளரி விதை கொஞ்சம் கலக்கிறேன். இதெல்லாம் ஆப்ஷனல் தான். இப்போது இதுக்கு வந்து முந்திரி திராட்சை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்க்குறேன். நெய் போட்டு வறுத்துக்கலாம். இந்த முந்திரி திராட்சையை நம்ம வறுத்து கொட்டிக்கலாம். அது கொஞ்சம் கல்கண்டு போடலாம், கிராம்பு போடுவாங்க. அந்த மாதிரி அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி முந்திரி திராட்சை கல்கண்டு பச்சை கற்பூரம் கூட துளியோண்டு சேர்ப்பாங்க. இப்போ இதை நம்ம அங்கங்கே கலந்து விட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக சூடு இருக்கும்போதே நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். இப்போ இந்த முந்திரி திராட்சையை வறுத்து கொட்டிட்டோம்னாக்கா நம்ம இதை பிசைஞ்சு லட்டாக பிடிச்சிக்கலாம். அவ்வளோதான். நம்மளுக்கு இது நல்லா சூடு ஆறணும். நல்லா கலந்து விட்டுட்டு லட்டு பிடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா இது ஆறி இருக்குது, கொஞ்சம் சூடு இருக்குது. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு எடுத்து ஒரு இந்த முந்திரி பருப்பு அதில் ஒன்று வச்சு வச்சு இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக சூடு இருக்கும்போதே நம்ம வந்து பிடிச்சிக்கிட்டோன்னா நம்மளுக்கு அவ்வளோதான், பூந்தி லட்டு தயாராகிடுச்சு. ஒரு முந்திரி பருப்பு எடுத்து இதில் பதிச்சிக்கலாம். ஒன்று ஒன்றா போட்டு பதிச்சுக்கிட்டு ஒரு உருண்டை, அவ்வளோதான். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அழகாக நான் வந்து லட்டு பிடிச்சி வச்சுட்டேன். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம பேக்கரி டேஸ்ட்டில் நம்ம வீட்லேயே நம்ம லட்டு ரெசி பண்ணிக்கலாம். இப்போ தீபாவளி வரப்போகுது, அதனால் நம்ம வீட்லேயே முடிஞ்ச வரைக்கும் ஸ்வீட் ஐட்டம்லாம் நம்மளே வீட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சம் செய்ய போகிறோம். அதை நம்மளே செஞ்சுக்கிட்டால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.